ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்முடைய தொலைந்து போன ஒரு சந்தோஷத்தை, எது நிமித்தம் அந்த சந்தோஷத்தை தொலைத்தோமோ, எது நிமித்தம் அந்த சந்தோஷத்தை இழந்தோமோ, எது நிமித்தம் அந்த சந்தோஷம் நம்மை விட்டு போனதோ, அதை மீண்டும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து அதிக சந்தோஷத்துக்குள்ளாக உங்களை மாற்றப் போகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறிப்போகாத தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுவதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை குறித்து, எதை குறித்து, தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டை குறித்து இருக்கிற ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளுடைய சந்தோஷத்தை காட்டிலும் தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டினுடைய சந்தோஷம் கண்டுபிடித்த பின்பு அதிக சந்தோஷமா இருக்கும் அல்லவா என்று சொல்லி ஒரு உதாரணத்திற்கு சிறு பிள்ளைகளுக்கு, சிறியவருக்கு எந்த விதத்திலும் இடரல் இல்லாதபடிக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக ஆத்துமாவுக்கு யாரும் இடரலா இல்லாதபடிக்கு, யாரையும் நாம் எந்த விதத்திலும் தாழ்த்தி விடக்கூடாதபடிக்கு, யாரையும் அற்பமா எண்ணிவிடக்கூடாதபடிக்கு இந்த ஆத்துமெல்லாம் விலையேற பெற்றது, தேவ சமூகத்துக்குள்ளாக அது உகந்தது என்பதை அறிந்து கொள்ளும்படியா, தெரிந்து கொள்ளும்படியாக சின்ன உதாரணத்தோடு கூட அவர் சொல்லுகிற வார்த்தை, இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக கண்டுபிடித்தால் பிறகு கண்டுபிடித்ததனுடைய சந்தோஷம் அதிகமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் எதை குறித்து துக்கத்தோடு துயரத்தோடும் இழப்புகளோடு கூட இருக்கிறீர்கள்? தேவ பிள்ளையே, ஆதிய தாவீதுடைய வாழ்க்கையில அவன் தொலைத்த இழந்து போன சத்துருக்கள் வந்து எல்லாவற்றையும் அழித்து தேசத்தை தீக்கரையா ஆக்கிவிட்டு அவருடைய மனைவி பிள்ளைகளை அங்கிருந்த தேசத்திலிருந்த அத்தனை மக்களையும் கொண்டு போன பின்பு அழக்கூட பலன் இல்லாதபடிக்கு அழுது கொண்டிருந்தான். என் அன்பு தேவ பிள்ளையே, அதுக்கு நடுவிலே ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், அதை ஒன்று குறையாமல் ஒன்று குறையாமல் நீ பெற்றுக்கொள்வாய், தொடர்ந்து போ என்று சொன்னார். யுத்தம் பண்ணினான், ஒன்றும் குறையாமல் பிடித்து கொண்டான், பெற்றுக்கொண்டான், இழந்ததை யாவற்றையும் பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் நீங்கள் இழந்து போன, தொலைந்து போன அந்த காரியத்தை பெற்று ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அதிக சந்தோஷம் அடையும்படியாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இழப்பை குறித்து பயப்படாதீங்க, இழந்ததை குறித்து கவலைப்படாதீங்க. இன்றைக்கே ஆண்டவர் உங்கள் நடுவிலே பேசுகிறார். அதை குறித்து நீங்கள் அதிக சந்தோஷப்படும்படியான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்கள் கெட்டு போகணும் என்கிற சித்தம் ஆண்டவருக்கு அல்ல. நீங்க நல்லா இருக்கணும். நீங்க சோர்ந்து போயிருந்தாலும், இழந்து போயிருந்தாலும், பல விதத்துல தடிமாறு போயிருந்தாலும், நீங்கள் அந்த அந்த ஆட்டை அந்த மேய்ப்பன் எப்படி கண்டுபிடித்து கொண்டு வந்து அதிக சந்தோஷத்துக்குள்ளாக வைத்தாரோ அப்படியே உங்களுடைய சந்தோஷம் அதிகமா இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, ஐயோ நான் தொலைஞ்சிட்டேன், ஏசப்பா விட்டுட்டு போயிட்டேன், தூரமா போயிட்டேன், எங்கேயே போயிட்டோம், பல விதத்துல நான் ஆண்டவரை விட்டு, என் சபையை விட்டு, என் மெய்ப்பனை விட்டு, என்னுடைய ஐக்கியத்தை விட்டு நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு சொல்லி கவலைப்படுறியா? ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். கர்த்தர் உன்னை தேடி வந்திருக்கிறார். இயேசு சுவாமி உன்னை தேடி வந்திருக்கிறார். உன்னை கண்டுபிடிச்சிட்டாரு. சந்தோஷப்படு. கர்த்தர் இயேசு உன்னை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ பாருங்க, இந்த நாள் முதற்கொண்டு அதிக சந்தோஷத்தினாலே நீங்கள் நிரப்பப்பட போகிறீர்கள். ஆமென். செபிப்போமா? பயப்படாதே, சோர்ந்து போகாதே, அதிக சந்தோஷம் உனக்கு உண்டாயிருக்க போகிறது. செபிக்கலாம். மகா இரக்கம கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நூறு ஆடுகளிலே ஒரு ஆடு தொலைந்து போனதையா, தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை குறித்துதான சந்தோஷத்தை பார்க்கிறோம். தொலைந்து போன அந்த ஆட்டை கண்டுபிடித்து வந்த பின்பு அது அதிக சந்தோஷமா இருக்கும் அல்லவா என்று சொல்லி, ஆத்துமா கெட்டு போகக்கூடாது, ஆத்துமா ஆத்துமா தொலைந்து போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக கரிசனையோடு கூட ஆண்டவரே எங்கள் நடுவிலே பேசினதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது என் பிள்ளைகள் இழந்து போனதை குறித்து கவலையோடு இருக்கலாம், கெட்டு போனதை குறித்து கவலையோடு இருக்கலாம். என் பிள்ளைகளுக்கு அதிக சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் சாமி, ஆசீர்வதி. நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்கு, சபைகளுக்கு, சபை மக்களுக்கு ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, நீங்க ஆண்டவரே ஊழியத்திலும் ஊழியக்காரருடைய குடும்பத்திலும் ஆண்டவரே சபைகளிலும் ஆண்டவரே ஆத்துமாக்களுடைய குடும்பங்களிலும் அதிக சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை இழந்து போனது யாவற்றையும் திருப்பி கொடுத்து அதிக அதிகமா கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். விசேஷமா நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு அந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.